பார்க்கலாம். பலாக்காயை கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வெந்நீரில் கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த இது பழம் வந்து கருக்காது, பலாக்காய் வந்து கருப்பு விடாமல் இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வறுத்து எடுத்து நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லி, மிளகு, சோம்பு, ஜீரகம், வரமிளகா, பச்சை மிளகா, பூண்டு, தேங்காய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வதக்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பலாக்காயை குக்கரில் போட்டு 3 விசில் வந்தோடனே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வதக்கி வச்ச மசாலாவை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பிரியாணிக்கு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக வெங்காயம், வெங்காயம் வதங்கினோன்னா தக்காளி, தக்காளி வெங்காயம் வதங்கினோன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ அரைச்ச மசாலா, கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கினோன்னே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சம் தானாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் இந்த மசாலாவில். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இப்போ பலாக்காயை 3 விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த மசாலா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. இப்போ பலாக்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துடலாம் ஃபைனலாக. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிருச்சு. லாஸ்ட்டாக புதினா தலையை தூவி விட்டுக்கலாம். இப்போ பலாக்காய் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.